தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இயேசுவுக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய நான்காவது வாரம் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த காலை பொழுதிலே இந்த காணொளியை பார்த்தும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாள், இந்த வாரமும் இறை இயேசு ஆண்டவருடைய அன்பும் இரக்கமும் நிறைந்த ஒரு நாளாக, வாரமாக அமைய வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவருக்காக இயேசுவிடத்திலே ஜெபிக்கின்றேன், மன்றாடுகின்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவரை போற்றி புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேர் இரக்கம். எனவே இந்த நாளை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்த எல்லாம் வல்ல ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோமா? அவருடைய பெயரை சொல்லி நாம் துதிக்கின்ற பொழுது இயேசுவினுடைய இரக்கம் நம்முடைய வாழ்வில் அதிகமாக கிடைக்கிறது. எனவே எப்பேற்பட்ட சூழ்நிலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இல்லாமல் வந்தாலும் இந்த காலை பொழுதிலே இப்பொழுது நாம் என்னோடு சேர்ந்து நீங்களும் ஆண்டவரை துதிக்க, போற்றி புகழ உங்களை அன்போடு அழைக்கின்றேன். கரங்களை உயர்த்தியவாறு இயேசுவே என்ற பெயரை சொல்லி நாம் துதிப்போம். இயேசுவே, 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 இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே மீட்பர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே மீட்பர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே மீட்பர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் அன்பு இயேசுவே, இதோ இந்த காலை பொழுதிலே நேற்று தினத்தை நான் நினைத்து பார்க்கிறேன். என்னுடைய வாழ்விலும் என்னுடைய குடும்ப வாழ்விலும் நீர் செய்த இரக்கமுள்ள நன்மையுள்ள காரியங்களுக்காக நன்றி அப்பா.
ஆண்டவரே, என் குடும்பத்தின் மீதும் நீர் இரக்கம் கொண்டு பாதுகாத்து கொண்டு வழிநடத்தி கொண்டிருப்பதற்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம் இயேசுவே. ஆண்டவரே, நேற்றைய தினம் முழுவதும் நான் செய்த காரியங்களிலே, வேலைகளிலே எனக்கு தேவையான ஆற்றலையும் உடல் வலிமையும் கொடுத்தமைக்காக நன்றி அப்பா. நேற்றைய தினம் நான் மன்றாடிய வேளையில் என்னுடைய குரலுக்கு செவி சாய்த்ததற்காக நன்றி இயேசுவே. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவருக்கு செவி சாய்த்தார் என்று சொல்வது போல ஏழையாக என் மீது நீ இரக்கம் கொண்டிருப்பதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு நாளும் என்னை தேடி வந்து என்னை அன்பு செய்ததற்காக நன்றி அப்பா. என் பாவத்திற்கு ஏற்றவாறு தண்டிக்காமல் எவ்வாறு இந்த அத்திமர அந்த ஓமையிலே சொல்வது போல இன்னும் ஓராண்டு விட்டு வையும், அதை சுற்றி பிழிக்குழியை தோண்டி உரம் போட்டு அது வளரக்கூடிய கனி தரக்கூடிய மரமாக நான் மாற்றுவேன் என்று அந்த அத்தி மரத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது போல எனக்கும் ஒவ்வொரு நாளும் வாய்ப்புகளை, குறிப்பாக மனமாற்றம் அடையக்கூடிய அந்த வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. இந்த புதிய தினத்திற்காக நன்றி, இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளிலே எனக்கும் என் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நீர் கொடுக்க இருக்கின்ற புதிய அனுபவங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக நன்றி இயேசுவே. உம்முடைய வார்த்தைக்காக, வார்த்தையின் வழியாக என்னோடு பேசிக் கொண்டிருப்பதற்காக நன்றி என் அன்பு இயேசுவே. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும், இந்த காணொலியை பார்க்கக்கூடிய கேட்கவும் பாக்கியத்தையும் அந்த ஆற்றலை வாய்ப்பும் கொடுத்தமைக்காக நன்றி. எத்தனையோ யூடியூப் சேனல்களே பார்க்கக்கூடிய எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ பொழுதுபோக்கக்கூடிய காரியங்கள், நேரத்தை வீணாக்கக்கூடிய காரியங்கள், உடலை மனதையும் சீரழிக்கக்கூடிய காரியங்கள், தன் குடும்பத்தில் பிரச்சனைகள் கொண்டு வரக்கூடிய காரியங்கள், எத்தனையோ காரியங்கள் சோசியல் மீடியாவில் இருந்தாலும் இயேசுவே, ஆனால் இந்த நபர் இந்த வார்த்தையை, இந்த ஜபத்தை கேட்க அந்த ஆசையினை கொடுத்தமைக்காக நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. நான் ஈர்த்தால் அழிய, என் தந்தை ஈர்த்தால் அழிய எவரும் என்னிடம் வர முடியாது என்று சொன்னவர் இந்த காணொளி கேட்கக்கூடிய அந்த ஆற்றலையும் அந்த ஆசையும் இந்த சகோதர சகோதரிக்கு கொடுத்தமைக்காக நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி. பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்துடைய நான்காவது வாரம் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை இன்று. இன்றைய நற்செய்தி வாசகம் அது லூக்கா நற்செய்தி 15வது அதிகாரம், காணாமற் போன மகன் உவமை. ஆண்டவர் அழகான ஒரு உவமை சொல்கிறார். அதாவது வரி தண்டுபோர் பாவிகள் யாவரும் இயேசுவோடு இருந்தார்கள். அப்ப இயேசு அவர்களோடு சேர்ந்து உணவருந்தினார். இதை பார்த்த பரிசேயர்கள் கேட்கிறாங்க, என்ன ஆச்சு உங்க மாஸ்டர், உங்க குருவுக்கு என்ன ஆச்சு, உங்க ரபிக்கு என்ன ஆச்சு, பாவிகளோடும் வரி தாண்டுபவரோடும் சேர்ந்து உணவருந்துகிறாரே, இவருக்கு என்ன ஏதோ ஆயிடுச்சா என்று கேட்கிறார்கள். அதற்கு ஆண்டவர் அழகான ஒரு உவமையை சொல்கிறார். பாருங்க, ஒருவருக்கு 2 புதல்வர்கள். அந்த புதல்வர்கள் இளையவனா கேட்கிறான், அப்பா எனக்குரிய சொத்தில் எனக்குரிய பங்கை தாரும் அப்படின்னு கொடுக்கிறான். அப்போ உடனே அவருடைய தந்தை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். சில நாள்களுக்கு இளைய மகன் என்ன செய்கிறான், அந்த பணம் அந்த சொத்துக்கெல்லாம் விற்று அந்த பணத்தை எடுத்து ஒரு நெடும் பயணம், தொலை நாட்டுக்கு நெடும் பயணம் போகிறான். அப்போ அங்கே போயிட்டு அந்த பணத்தை நல்லபடியாக செலவழிச்சிருந்தா பரவாயில்ல, ஆனால் தாறுமாறாக செலவழிக்கிறான். மனம் போன போக்கிலே அவர் வாழ்கிறான். எனவே தாறுமாறாக வாழ்ந்து கொண்டிருப்பதால் எவ்வளவு சொத்து எவ்வளவு பணம் கையில் இருந்தாலும் அந்த பணம் நிச்சயமாக ஒரு நாள் வீணடிச்சுவிடும், முடிஞ்சிடும். ஏன்னா அவன் வாழ்க்கை வாழ்வது தாறுமாறான ஒரு வாழ்க்கை. அப்போ ஒரு கட்டத்தில் பாருங்க, அவனுக்கு சாப்பிடக்கூட சாப்பாடு இல்லை. அவர் அந்த நாட்டில் இருக்கிற ஒருத்தருங்கிட்ட போய் வேலைக்கு தேடி போகிறான். அவன் அவனுடைய பன்றிகளை மேய்க்க அவன் அனுப்புகிறான். ஆனால் அந்த பன்றிகள் தின்னும் அந்த ஒரு அந்த அந்த ஒரு அந்த நெற்றியாவது அது சாப்பிட்டு தன்னோட பசியை போக்க நினைக்கிறான். அது கூட அவனுக்கு கிடைக்காம கஷ்டப்படுறான். அப்பொழுதுதான் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலி ஆளுகளுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்கு, நான் எதுக்கு இங்க கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தந்தையிடம் திரும்பி வருகிறான். வந்து சொல்கிறான், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனி நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்று சொல்லி தந்தையிடத்திலே மன்னிப்பு கேட்கிறான். அப்பா தந்தை பாருங்க, தரமான ஆடையை கொண்டு வந்து அவனுக்கு அடுத்து மோதிரம் அணிந்து காலடிக்கு செருப்பு கொடுத்து அவனுக்கு பெரிய விருந்து ஏற்பாடு செய்கிறாரு. அவர் சொல்வார், என் மகன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான், காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்று சொல்கிறார். அப்ப பாருங்க, உவமையில கடவுள் ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாரு? கடவுளை விட்டு பிரிந்து இருப்பது என்பது இறப்பதற்கு சமம், இறந்து கிடப்பதற்கு சமம். அப்ப தந்தையுடைய மன்னிப்பை பெறுவது என்பது புது வாழ்வு கிடைப்பதற்கு சமம். Praise the Lord, praise the Lord. பிரியமானவர், தவக்காலத்தில் பாருங்க, நான் என் ஆண்டவரை பிரிந்து வாழ்ந்து வருகிறேனா? ஒருவேளை நான் என்னுடைய பாவங்களினால், என்னுடைய பாவ அழுக்குகளினால், என்னுடைய மனம் போன போக்கிலே, நான் சொந்த செயல்களினாலே நான் நினைக்கிற முறைப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் நான் ஆண்டவரை விட்டு பிரிந்திருக்கிறேன். அப்ப ஆண்டவரை விட்டு பிரிந்திருப்பது என்பது நான் இறந்திருக்கிறேன். நான் உயிர் பெற்று மீண்டும் வாழ வேண்டும் என்றால் ஆண்டவரிடம் திரும்பி வர வேண்டும். அப்ப ஆண்டவருடைய மன்னிப்பு பெறுகின்ற பொழுது நாம் புது வாழ்வு பெறுகிறோம்.
இயேசு ஆண்டவர் சொன்னார், நேர்மையாளர்களை பாவிகளையே தேடி வந்தேன் என்று சொல்லுகிறார். அந்த தந்தை அந்த மகனுக்காக காத்திருந்தார். அதே போன்று இன்றும் ஆண்டவர் உனக்காக, உங்களுக்காக, நமக்காக, எனக்காக காத்து கொண்டிருக்கிறார். மகளே, மகனே, என் மகன், என் மகள் என்னிடம் திரும்பி வருவார். ஜெபிப்போம். என் அன்பு இயேசுவே, என் ஆண்டவரே, காணொலி பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுடைய வாழ்வு எப்பேற்பட்ட வாழ்க்கை இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலைகள், துன்பங்கள், துயரங்கள், நெருக்கடிகள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இயேசுவே, நீ ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இவருடைய சூழ்நிலை மாறும். இயேசுவே, இவருடைய நம்பிக்கையை பலப்படுத்தும் அப்பா. அவர் நம்பிக்கையை பலப்படுத்துவதற்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்கள் இருக்கின்ற அந்த துன்பங்கள், துயரங்கள் மீண்டு வர வேண்டும் என்று நான் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் இயேசுவே, இவர்களை தேற்றும் ஆண்டவரே. இவர்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அப்பா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவர்களுக்கு ஆறுதல் தாரும். உம்முடைய அன்பின் ஒளியை இவர் மீது ஒளிரச் செய்தருளும். இரக்கத்தின் கரங்கள் இவர் மீது இருப்பதாக ஆண்டவரே. எவ்வாறு இந்த இன்றைய நாள் உவமையிலே இந்த இளைய மகனுடைய அந்த இளைய தந்தை கட்டி அணைத்து முத்தமிட்டு அவரை அரவணைத்து கொண்டாரோ, அதே போன்று இயேசுவே, நாங்கள் பாவம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டு வருகின்ற பொழுது எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களை மன்னித்து ஆசீர்வதித்து தொடர்ந்து புது வாழ்வு கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடன், பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரும், திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக, தொடக்கத்திலிருந்து போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். பிரியமான சகோதர சகோதரிகள், அழகாக ஒரு பாட்டு இருக்குல்ல, உடலும் அறிவும் மனமும் ஒன்று சேர்ந்து உம்மை எதிர்த்ததையா, தேவ கட்டளை வழியை மனம் பன்முறை அறிந்தே வெறுத்ததையா, பாவ சேற்றை வாழ்வில் எம் வாழ்வே கொண்டு நிறைந்ததையா, பாதை தெளிவுற தெரிந்தும் அதை பார்த்து நாங்கள் நடக்கவில்லை, உண்மை விளக்கு எரிந்தும் அதன் ஒளியில் அருகே வாழவில்லை.
இறைவன் அன்பு அழைத்தும் அதை உணர்ந்து பின்னும் திருந்தவில்லை. கருணை தெய்வமே கண் பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும். Praise the Lord, praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே.